Hi friends, Ayyanar Thunai serial இனி வரப்போகிற எபிசோட்ஸ்க்கான ப்ரோமோ தான் அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அடுத்தடுத்த சுவாரஸ்யங்களை தெரிஞ்சுக்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். பாண்டியன் நிலா கிட்ட ஹெல்ப் கேட்குறாங்க. வானத்துக்கு பொண்ணு பார்க்க வராங்க, சீக்கிரமாகவே என்கேஜ்மெண்ட் பண்ண போகிறதாவும் அதுக்கு அடுத்து ஒரு மாதத்துலேயே கல்யாணத்தை வச்சிருக்கிறதாவும் சொல்லிட்டு போகிறா. என்னை வெறுப்பேற்ற சொன்னாலா இல்லை நிஜமாவே சொன்னாலான்னு எனக்கு புரியலை. எப்படி நான் கெஸ் பண்ணுறது, அதை எப்படி நான் கண்டுபிடிக்கிறது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இல்லை அவளுக்கு கல்யாணம், அவளுக்கு பொண்ணு பார்க்க வராங்க அப்படின்னா நீங்கள் ஏன் காண்டாகணும் அப்படின்னு கேட்குறாங்க நிலா. இல்லை அவள் என்னை லவ் பண்ணிட்டு இருந்தால நானும் அவளை லவ் பண்ணுறேனான்னு செக் பண்ணுறா போல இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு, நீங்கள் லவ் பண்ணுறீங்களா இல்லையான்னு சொல்லிட வேண்டியது தானே அப்படின்றாங்க. இல்லையே எனக்கே தெரியல அப்படின்னு சொல்லிட்டு, ஏன் அவளை உங்களுக்கு பிடிச்சிருக்கா அப்படின்னு நிலா கேட்குறாங்க. உடனே திரு திருன்னு முழிக்கிறாரு பாண்டியன். இல்லை சொல்லுங்க என்ன நம்பலாம் அப்படின்ட்டு. இல்லை எனக்கு அந்த பொண்ணை பிடிக்கும் தான், ஆனால் இன்னொருத்தரை கல்யாணம் பண்ணிட்டு போக போகுது அப்படின்னு தோணா எனக்கு ஒரு மாதிரியா இருக்குது, அது என்னன்னு புரியல அப்படின்னு. அதுக்கு பேரை தான் லவ்னு நினைக்கிறேன் அப்படின்னு நிலா சொல்கிறாங்க. எனக்கும் லவ்வை பற்றியெல்லாம் பெருசாக தெரியாதுங்க அப்படின்னு நிலா அந்த சிரிப்போட சொல்லவும் நம்ம பாண்டியனுக்கு ஒரு மாதிரி ஆயிடுது. சரி இப்போ நான் என்ன பண்ணுறது, உங்களுக்கு எதுவும் ஐடியா இல்லையா? பொண்ணோட மனசு பொண்ணுக்கு தான் புரியும்னு சொல்லுவாங்களே, அதெல்லாம் உண்மை இல்லையா அப்படின்னு கேட்குறாரு. தெரியல, எனக்கும் அதை பற்றியெல்லாம் எந்த நாலேஜும் இல்லை. நான் ஒரே ஒரு விஷயம் சொல்கிறேன். வானதி வந்து உங்ககிட்ட திட்டிட்டு பேசிட்டு சண்டை போட்டுட்டு போயிட்டால, அதுக்கப்புறமா உங்ககிட்ட அவள் பேசினாளா வந்தாளா அப்படின்னு கேட்குறாங்க. வந்தா, ஆனால் எப்போவுமே கோவமாக தான் பேசுகிறா. உங்களெல்லாம் நான் நினச்சேன்ல, உங்களெல்லாம் லவ் பண்ணல, அதுக்கு எனக்கு இதுவும் வேணும் இதுக்கு மேலேயும் வேணும்லாம் திட்டிட்டு போயிட்டா அப்படின்னு சொல்லிட்டு. எனக்கு என்னமோ அவள் உங்கள் மேலே கோவமாக இருக்கான்னு தான் தோணுது, ஆனால் அதுக்காக கல்யாணத்துக்கெல்லாம் சம்மதிப்பான்னு நினைக்கல, எனக்கு அப்படி தோணலை அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லை அவள் ஸ்ட்ராங்காக சொல்கிறா, 2 வாரத்தில் என்கேஜ்மெண்ட் பண்ண போகிறாங்க, நாளைக்கு என்னை பொண்ணு பார்க்க வர போகிறாங்க, சீக்கிரமாகவே கல்யாணம் பண்ணிவிட்டு இந்த வழியிலேயே என் புருஷன் கூட வண்டியில் போகிறத பார்த்துட்டு நீ வயிறு எரிஞ்சு சாகணும், இவளெல்லாம் நம்ம மிஸ் பண்ணிட்டோமேனு நீ வருத்தப்படணும் அப்படின்னு சொல்லி பயங்கரமாக என்ன வெறுப்பேத்துறா அப்படின்னு. அதுக்கு நீங்கள் ஏங்க வெறுப்பாகணும் அப்படின்னு. ஆமாம் இல்லை, ஆனால் எனக்கு கடுப்பாகுதே அப்படின்னு சொல்கிறாங்க. சரி 2-3 நாள் அந்த பொண்ணு வரலல்ல, நம்ம ஏலகிரி போயிருந்தப்போ 2-3 நாள் நீங்கள் பார்க்கலல்ல, அது உங்களுக்கு எப்படி இருந்துச்சு அப்படின்னு. அவள் ஞாபகம் வந்துச்சா உங்களுக்கு, பார்க்கணுன்னு தோணுச்சா, மிஸ் பண்ணுற மாதிரி தோணுச்சா உங்களுக்கெல்லாம் அப்படின்னு கேட்குறாங்க. ஆமாம் நான் நிறையவே அவளை மிஸ் பண்ணேன்னு தான் தோணுச்சு எனக்கு அப்படின்னு சொல்கிறாரு. அப்படின்னா நீங்கள் அவளை லவ் பண்ணுறீங்க அப்படின்றாங்க நிலா. இல்லை அப்படிலாம் இருக்காதுன்னு. அப்புறம் எதுக்குங்க என்கிட்ட கேட்குறீங்க, அதான் உங்களுக்கே தெரிஞ்சிருக்கே அப்படின்னு நம்ம நிலா சொல்லவும், இல்லை அப்படியெல்லாம் எதுவும் இல்லை, நீங்கள் அப்படியெல்லாம் லவ் பண்ணலைன்னு சொல்லுவீங்கன்னு எதிர்பார்த்தேன்னு. நான் எப்படிங்க அதை சொல்ல முடியும், எனக்கு தோன்றதை நான் சொல்கிறேன். நீங்கள் அந்த பொண்ணை லவ் பண்ணுறீங்க போல இருக்கு, அதனால தான் அந்த பொண்ணுக்கு ஒரு கல்யாணம் நடக்க போகுது, வேற ஒருத்தருக்கு சொந்தமாக போகிறா அப்படின்னு தெரிஞ்சதும் உங்களுக்கு கஷ்டமாக இருக்குது, எனக்கு தெரிஞ்சதை நான் சொல்லிட்டேன் அப்படின்னு நிலா அந்த பக்கமாக போயிடுறாங்க. இப்போ பாண்டியன் வந்து அதையே யோசிச்சுட்டு இருக்காங்க. அடிக்கடி வானதியோட ஃபோட்டோவை எடுத்து பார்த்துட்டு இருக்கிறது, அதே நேரத்தில் கடையில் இருந்துட்டு வானதி வருவாளான்னு பார்க்கறது, அவங்களுமே அதை தான் எதிர்பார்க்குறாங்க வானதியுமே. ஸோ நேரடியாக போய் பேசிடலாமான்னு யோசிச்சுட்டு திரும்பவும் சோழன் கிட்ட கேட்குறாங்க, வானதியை பார்க்காம என்னால் இருக்கவே முடியல, அடிக்கடி அவளை பார்க்கணுன்னு தோணுது, அப்போ நான் அவளை லவ் பண்ணுறேனாடா அப்படின்னு கேட்குறாங்க.
நீ என்னடா நீ லவ் பண்ணுறியான்னு உனக்கே தெரியலையா, என்கிட்ட வந்து கேட்குற அப்படின்னு சோழன் சொல்லவும், வேணா அண்ணன்கிட்ட கேட்டு சொல்லட்டுமான்னு, அண்ணன் அவ்வளோதான் திட்டிடும், அன்னைக்கு அந்த பொண்ணுக்கிட்ட அப்படி பேசிட்டு வந்ததுக்கே அந்த அளவுக்கு கோவப்பட்டாரு அப்படின்னு சொல்கிறாங்க. சரிடா அதெல்லாம் ஒன்றும் இல்லை, உனக்கு பிடிச்சிருக்கா சொல்லு தூக்கிடுவோம் அப்படின்றாங்க. அவெல்லாம் நான் சொன்னாலே வந்துருவாடா அப்படின்னு சொல்லிட்டு, கார்த்திகா மாதிரியெல்லாம் இல்லையா, அவங்க அப்பா அடித்தா கூட அவள் என்னை பார்க்க வருவா அப்படின்னு நம்ம பாண்டியன் சொல்கிறாரு. அப்புறம் என்ன அந்த பொண்ணவே கல்யாணம் பண்ணிட்டா போச்சு அப்படின்னு நம்ம சோழன் சொல்கிறாங்க. உனக்கு கல்யாணம் அப்படின்றாங்க. ஏய் எனக்கு தான் கல்யாணம் ஆயிடுச்சு இல்லடா அப்படின்னு சோழன் சொல்கிறாங்க. நீ தாடா அப்படி சொல்லிட்டு இருக்க, நிலாவுக்கு அந்த மாதிரி ஒரு எண்ணம் இருக்கிற மாதிரி தெரியல, அவங்க இந்த வீட்டில் நமக்காக நம்ம எல்லாருக்காகவும் இருக்கிறதா தான் சொல்லிட்டு இருக்காங்க, உனக்கு ஒய்ஃபாலாம் அவங்க இல்லை, அதை தெரிஞ்சுக்கோ, நீ பேசாமல் வேற யாரையாவது பார்த்து லவ் பண்ணி கல்யாணம் பண்ணு, இல்லையா சொல்லு, நானே வானத்திக்கிட்ட சொல்லி யாருக்கிட்டையாவது சொல்லி அரேஞ்ச் பண்ணுறேன் அப்படின்றாங்க. நீ இந்த நக்கலெல்லாம் பண்ணிட்டு இருந்தேன்னு வச்சுக்கோயேன் திரும்பவும் இங்கேயே அடி விழுகும் பார்த்துக்கோ அப்படின்னு சொல்கிறாங்க. அடிச்சிடுவியா நீ, உன் ஒய்ஃபே வந்து எனக்கு சப்போர்ட் பண்ணும் பார்த்துக்கோன்னு பார்த்தியா, நீ ஏன் என் ஒய்ஃப்னு சொல்லிட்ட அப்படின்னு சொல்லிட்டு இவங்க ஜாலியாக இப்படி பேசிட்டு இருக்கும்போது அங்கே நிலா வராங்க. என்னாச்சு, என்ன என்னோட பேர் அடிபட்டுச்சு அப்படின்னு கேட்குறாங்க. ஐயோ ஹாஸ்பிட்டலுக்கு போகலாமா அப்படின்றாங்க. எதுக்கு ஹாஸ்பிட்டலுக்கு அப்படின்னு, அதான் பேர் ஏதோ அடிபட்டுச்சுன்னு சொன்னீங்களே அப்படின்னவும், ஐயே உங்கள் காமெடி எதுவுமே நல்லா இருக்காதா, இப்படி மொக்கையாக தான் இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு நிலா கலாய்ச்சிட்டு இருக்காங்க. அப்போ பாண்டியன் வந்துட்டு, சரிங்க நான் உங்ககிட்ட ஒரு விஷயம் கேட்டேன்ல, எனக்கு அதுக்கு தெளிவு கிடைச்சிருச்சு அப்படின்றாரு. என்னது வானதியை பத்தியா அப்படின்னு. ஆமாம் அந்த பொண்ணை நான் லவ் பண்ணுறேன்னு சோழன் சொன்னான் அப்படின்றாங்க. ஏன் உங்களுக்கு தெரியலையா நீங்கள் அந்த பொண்ணை லவ் பண்ணுறீங்கன்னு, நான் சொன்னப்போ நீங்கள் நம்பலை அப்படின்றாங்க. என்னமோ இப்போ சோழன் சொன்னதுக்கப்புறம் தான் எனக்கு கன்ஃபார்ம் ஆச்சு, நான் போய் அந்த பொண்ணுக்கிட்ட ப்ரொப்போஸ் பண்ண போகிறேன் அப்படின்றாங்க. இல்லை அந்த பொண்ணுமே உங்களை வெறுப்பேற்றுறதுக்காக இதெல்லாம் சொல்லிட்டு இருப்பான்னு எனக்கு தோணுது, நீங்கள் பேசாமல் அந்த பொண்ணை கொஞ்சம் வெறுப்பேற்றி பாருங்க. இப்போ நீங்கள் வழின்னா போய் போய் பேசுகிறீங்களே, அதுக்காக தான் அவள் வந்து உங்களை அவாய்ட் பண்ணுற மாதிரி நடிக்கிறான்னு தோணுது. நீங்கள் பேசாமல் அவளை அவாய்ட் பண்ணி பாருங்க, அவள் உங்ககிட்ட வந்து பேசுவா அப்படின்னு சொல்கிறாங்க. ஆமாம் நிலா கூட நல்ல லவ் ஐடியாலாம் கொடுக்குறாங்கல்ல அப்படின்னு சோழன் ஒரு பக்கம். ஐயோ நீங்கள் வேற, நான் அந்த மாதிரியெல்லாம் பேசல, சும்மா தோணுச்சு சொன்னேன், நான் கிளம்புறேன்ப்பா அப்படின்னு நிலா போயிடுறாங்க. அதுக்கப்புறம் சேரன் வந்து ஒரு 2-3 பேரை கூட்டிகிட்டு வீட்டுக்கு வராரு. என்னென்ன இந்த நேரத்தில் வீட்டுக்கு வந்திருக்கிற அப்படின்னு சோழன் கேட்குறாரு. டேய் பாத்ரூம் கட்டலான்னு முடிவு பண்ணமே, அது மறந்து போச்சா உனக்கு அப்படின்றாங்க. ஐயோ ஆமாம்ல மறந்தே போயிட்டேனே, வா வேலையை பார்க்கலாம், அவ்வளோதான் ஸ்டார்ட் பண்ணுறதா அப்படின்னு. ஸ்டார்ட் பண்ணிடலான்னு, எத்தனை நாளில் நான் முடியும் அப்படின்றாங்க. ஒரு 3 நாளில் பாத்ரூம் கட்டிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க வேலையை அப்போ தான் ஸ்டார்ட் பண்ணுறாங்க. அதுக்குள்ளாரையும் நம்ம நடேசனோட அண்ணன் வந்து அங்கே வந்துடுறாரு. வந்துட்டு நிறுத்துங்கடா அப்படின்னு சத்தம் போடுறாரு. வந்துட்டாரா, அவ்வளவுதான், இதுக்கு மேலே இந்த வேலை நடந்த மாதிரி தான் அப்படின்னு பல்லவன் மனசுக்குள்ளே நினைக்கிறாரு. யார் என்ன பண்ணாலும் இந்த வேலை நடக்க தான் போகுது, பாத்ரூம் கட்ட தான் போகிறோம் அப்படின்னு சோழனும் பாண்டியனும் பேசிக்கிறாங்க. இப்போ சேரன் வந்துட்டு என்னாச்சு பெரியப்பா ஏன் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஏன் நான் எதுக்கு வந்திருக்கேன்னு உனக்கு தெரியாதா, இங்கே என்னடா குழி வெட்டிட்டு இருக்கீங்க அப்படின்னு கேட்குறாங்க. இல்லை பெரியப்பா பாத்ரூம் ரெடி பண்ணிட்டு இருக்கோம், வீட்டில் ஒரு பொண்ணு இருக்குது, இத்தனை நாள் பிரச்சனை இல்லை, இப்போ வந்து இந்த வீட்டில் அந்த பொண்ணுக்கான வசதியை நாங்கள் செஞ்சு கொடுக்கணும்ல அதான் அப்படின்றாங்க. ஓ அப்படியா, அதுக்கு நீ சொந்த வீடு கட்டி அந்த வீட்டில் நீ உனக்கு தேவையான வசதியெல்லாம் பண்ணிக்கணும், இது என் வீடு அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போது இந்த வீடு என்ன உங்கள் பேர்லையா இருக்குது அப்படின்னு நம்ம சோழன் கேட்குறாரு. உடனே அவருக்கு கொஞ்சம் ஒரு மாதிரி ஆயிடுது. அந்த நேரம் பார்த்து கரெக்டாக நடேசனும் சைக்கிள் எடுத்துகிட்டு வராரு. எங்கேயோ போனவர் வீட்டுக்கு வராரு. அப்போ வரும்போது எல்லாருமே திருப்பி நின்று கேட்குறாங்க, இந்த வீடு எங்கள் அப்பா பேரில் தான் இருக்குது, அவருக்கு தான் இந்த வீடு சொந்தம், பத்திரமும் அப்படி தான் பதிஞ்சிருக்காங்க, அப்புறம் என்ன இந்த வீட்டில் உங்களுக்கு உரிமை இருக்குன்னு கொண்டாடிக்கிட்டு இருக்கீங்க உரிமை அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இல்லைடா இந்த வீடு எனக்குன்னு தான் பெரியவங்க சொன்னாங்க, எங்கள் அம்மாவாக இருக்கட்டும் எங்கள் அப்பாவாக இருக்கட்டும் இந்த வீடு பெரியவனுக்கு அப்படின்னு எழுதி வச்சுட்டு போயிருக்காங்க அப்படின்னு. எங்கே எழுதி வச்ச பத்திரத்தை காமிங்க பார்ப்போம் அப்படின்னு நம்ம பாண்டியனும் கேட்குறாங்க, சோழனும் கேட்குறாங்க. டேய் சும்மா இருங்கடா அப்படின்னு சேரன் அவங்கள சமாதானப்படுத்திட்டு, பெரியப்பா ப்ளீஸ் பாத்ரூம் மட்டும் கட்டிக்கிறோம், நீங்கள் எதுவும் இதில் பிரச்சனை பண்ணாதீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதெல்லாம் முடியாதுடா, இங்கே நீ ஒரு செங்கல்ல எடுத்து பக்கம் வைக்கணும்னா கூட என்கிட்ட கேட்கணும், நான் அதுக்கு ஒத்துக்கவே மாட்டேன், ஏதோ போன போகட்டும் வீட்டில் இருந்துக்கிட்டோம்னு நினச்சா ஓவராக பண்ணிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதில் தான் வந்து இவங்க எல்லாரும் கொஞ்சம் கடுப்பாயிடுறாங்க. அதெல்லாம் முடியவே முடியாது, நாங்கள் பாத்ரூம் கட்ட தான் போகிறோம், நீங்கள் உங்ககிட்ட ஏதாவது ஆதாரம் இருந்துச்சு ப்ரூஃப் இருந்துச்சுன்னா எடுத்துகிட்டு வந்து இங்கே ப்ரூவ் பண்ணுங்கள், இது உங்களுக்கு சொந்தம்னு, நாங்கள் வேணால் விட்டுட்டு இப்போவே கூட கிளம்பி போயிடுறோம் அப்படின்னு. வேணாண்டா வார்த்தை விடாதீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. டேய் பெரிய இவனாடா நீ அப்படின்ட்டு நடேசன் வந்துடுறாரு. நீ வேற வந்துட்டியா, உன் பசங்களுக்கு நீயாவது சொல்ல மாட்டியாடா அப்படின்னு கேட்குறாங்க. நானே சொல்லணும்னு தான் நினச்சேன், அந்த பிள்ளை ரொம்ப கஷ்டப்படுது இந்த வீட்டில், தேவையான வசதியெல்லாம் பண்ணி கொடுங்க, நான் அவங்கள தான் பண்ணிட்டு இருக்காங்க, இதில் நான் என்ன சொல்கிறது அப்படின்றாங்க. டேய் நான் அதை சொல்ல சொல்லலை, அவங்கள நீங்கள் எப்படி வேணால் போயிட்டு போங்க, பாத்ரூம் கட்டக்கூடாது, இந்த வீட்டில் எதுவும் ஆல்ட்ரேஷன் பண்ணக்கூடாதுன்னு நான் சொல்லியிருந்தேன்ல அப்படின்றாங்க. நீ சொன்னால் நாங்கள் செய்யணுமா? அதான் என்னை இத்தனை நாள் எனக்கு யோசனை இல்லாமல் போச்சு, என் மருமக தான் எனக்கு எல்லா ஐடியாவும் கொடுத்தா, நான் வந்து இந்த வீட்டில் என்ன வேணாலும் செய்வேன், இந்த வீட்டை மறுபடியும் ஆல்ட்ரேஷன் பண்ண தான் போகிறேன், அதுக்காக தான் அங்கங்கே வட்டிக்கு பணம் கேட்டுட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அதெல்லாம் முடியவே முடியாது, நான் விட மாட்டேன்னு. நீ யாருடா விடுறதுக்கு, நான் என் வேலையை பார்த்துக்கிறேன், நீ உன் வேலையை பார்த்துட்டு போ அப்படின்னு சொல்கிறாங்க. நான் திரும்ப திரும்ப சொல்கிறேன், நான் போலீஸோடு வருவேன் அப்படின்ட்டு. அப்போ தான் நிலா வராங்க. போங்க போய் போலீஸை தைரியமாக கூட்டிகிட்டு வாங்க, நாங்களும் பேசுகிறோம் அப்படின்றாங்க. என்னம்மா இவனுங்களை பற்றி உனக்கு தெரியாது, தேவையில்லாமல் பிரச்சனையில் மாட்டிக்காத அப்படின்னு சொல்கிறாங்க. பரவாயில்ல, நாங்கள் பிரச்சனையில் மாட்டிக்கிறத பற்றிலாம் நீங்கள் ஒன்றும் வருத்தப்பட தேவையில்லை, அதை நாங்கள் பார்த்துக்குறோம், நீங்கள் போயிட்டு போலீஸை கூட்டிகிட்டு வாங்க. அதே மாதிரி இந்த வீடு உங்களுக்காக தான் எழுதி வச்சுருக்காங்க உங்கள் பெரியவங்கன்னு சொன்னீங்கல்ல, அதுக்கான ஆதாரம் ஏதாவது இருந்தால் அதையும் கூடவே எடுத்துகிட்டு வாங்க, கண்டிப்பாக நான் கேட்பேன் அப்படின்னு சொல்கிறாங்க. நீ யார் அதெல்லாம் கேட்கறதுக்கு அப்படின்னு அவர் சொல்கிறாரு. டேய் வெண்ண, அவன் என் வீட்டு மருமகடா, இந்த வீட்டு ஆள வந்தவ அப்படின்னு. ஆமாம் பெரிய மைசூர் பேலஸு அப்படின்றாங்க. அது மைசூர் பேலஸாக இல்லாட்டினாலும் அதுக்காக தான் நீ சண்டை போட்டு நிற்கிற இங்கே வந்து அப்படின்றாங்க. இங்கே பாருடா, இந்த வீடு எனக்கு தான், உனக்கு கிடையாது அப்படின்னு. சரி எனக்கு எங்கள் வீடு காமிடா அப்படின்றாங்க. அதான் காட்டில் ஒரு இடம் உனக்கு தனியாக ஒதுக்கி விட்டுருக்காங்கல்ல, அங்கே போய் வீடு கட்டிக்கப்போ அப்படின்னு. ஆமாம் இவர் மட்டும் ஊருக்குள்ளே இருப்பாராம், நான் மட்டும் காட்டில் இருக்கணுமா, போடாங்கிட்டு அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேருக்கும் பயங்கரமாக சண்டை வந்துடுது.
இருங்க, எதுக்கு அர்த்தம் இல்லாமல் பேசிட்டு இருக்கீங்க? அவர் தான் போலீஸை கூப்பிட்டு வரேன்னு சொன்னார்ல, கூட்டிட்டு வரட்டும். இந்த வீடு அவரோட பேரில் தான் பதிஞ்சிருக்காங்க அப்படின்னா அந்த ப்ரூஃபை அவர் காட்டட்டும். அதுக்கப்புறமா வேணால் நம்ம இங்கே எந்த வேலையும் செய்ய வேண்டாம், நீங்கள் வேலையை ஸ்டார்ட் பண்ணுங்க அப்படின்னு நிலா சொல்கிறாங்க. சரிங்க அப்படின்ட்டு எல்லாரும் ஓடுறாங்க. டேய் எவடாவது ஏதாவது பண்ணீங்கன்னா அவ்வளவுதான் அப்படின்னு. நீங்கள் பண்ணுங்க, அதான் நான் சொல்லிட்டேன்ல, அவங்க என்ன பண்ணுறாங்களோ பார்க்கலாம். ஒரு வேளை நீங்கள் இந்த வீடு உங்களுது அப்படின்னு நீங்கள் ப்ரூவ் பண்ணிட்டீங்க அப்படின்னா அது எல்லாத்தையுமே நீங்கள் எப்படி கேட்குறீங்களோ அந்த மாதிரி சரி பண்ணி விட்டுடுறோம். இல்லையா உங்களுக்கு புது ஃப்ரீயாக பாத்ரூம் கட்டி கொடுத்துருக்கோன்னு சந்தோஷப்பட்டுக்கோங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இது லாஜிக்கு அப்படின்னு சோழன் சொல்கிறாரு. அவரால் எதுவுமே பேச முடியறதில்ல, அமைதியாக கிளம்புறாரு. அப்போ பார்த்து நம்ம கார்த்திகாவோட அம்மாவும் அப்பாவும் அங்கே வராங்க. என்னன்னு என்ன இவங்களுக்கு பயந்துக்கிட்டு கிளம்பி வந்துட்ட அப்படின்னு சொல்லிட்டு நேராக மறுபடியும் கூட்டிகிட்டு போகிறாங்க அங்கேயே. இப்போ உங்களுக்கு வேற நான் விளக்கம் சொல்லணுமா அப்படின்னு நிலா சொல்கிறாங்க. என்னடி புதுசாக அந்த வீட்டுக்கு வந்துட்டு அதிகாரம் பண்ணிட்டு இருக்க அப்படின்னு. நான் புதுசாக வந்தாலும் இந்த வீட்டோட மருமக, அதிகாரம் பண்ணதான் செய்வேன் அப்படின்றாங்க. அப்போ சோழன் இருந்துட்டு, என் நிலா பேசுறது எல்லாமே அப்படியே முத்து முத்தா லட்டு லட்டா இருக்குல்ல வார்த்தை எல்லாமே அப்படின்னு சொல்கிறாங்க. உனக்கு அப்படி தெரியும்டா அப்படின்னு பாண்டியன் கிண்டல் பண்ணிட்டு இருக்காரு. அப்போ நிலா இருந்துட்டு, இங்கே பாருங்க, நான் தப்பாலாம் எதுவும் சொல்லலை. இந்த வீட்டில் இருக்கிறவங்க யூஸ் பண்ணுறதுக்காக ஒரு பாத்ரூம் கட்டுறோம். கட்டுறது எங்களோட செலவு, உங்கள் செலவு கிடையாது. நீங்கள் உங்களோட பில்டிங்கை நாங்கள் எதுவுமே பண்ணலை. ஒரு வேளை இந்த வீடு உங்கள் பேரில் தான் இருக்குது அப்படின்னு நீங்கள் ஏதாவது ஆதாரம் கொடுத்து ப்ரூவ் பண்ணிட்டீங்கன்னா இங்கேருந்து நாங்கள் கிளம்பி போயிடுறோம். அது இப்போவா இருந்தாலும் சரி எப்போவா இருந்தாலும் சரி. ஆனால் இந்த வீடு எங்கள் மாமனார் பேரில் இருக்குன்னு நான் நினைக்கிறேன். அவங்களும் அப்படி தான் சொல்கிறாங்க. நான் அதை தான் நம்ப முடியும். நான் ஏன் உங்களை நம்பணும் அப்படின்னு கேட்குறாங்க. நீ தேவையில்லாமல் எங்களை முரண்டுக்கிற வம்பிழுக்கிற அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. நான் தேவையில்லாமல் எதுவுமே பேசல, நீங்கள் தான் புரிஞ்சுக்க வேண்டியது இது. ஏன்னா இந்த வீடு அவரோட பேரில் இருக்குன்னு அவரே சொல்லிட்டாரு. அவங்க நீங்கள் எப்படி சொல்கிறீங்களோ பெரியவங்க இந்த வீட்டை எனக்கு ஒதுக்கி விட்டாங்க அப்படின்னு அவரும் அதே தான் சொல்கிறாரு. அப்போ நீங்கள் ரெண்டு பேருமே ஆதாரம் கொடுக்கலல்ல, அதனால உங்களுக்கும் இந்த வீட்டில் வந்து இருக்கணும்னா இருந்துக்கோங்க, எங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. பட் எங்களை இங்கே இருக்கக்கூடாதுன்னு சொல்கிறதுக்கு உங்களுக்கு ரைட்ஸ் இல்லை. அப்படி ரைட்ஸ் வேணும் இருக்குது அப்படின்னா நீங்கள் ஆதாரத்தை காமிங்க. அது வரைக்கும் எங்கள் வேலையை நாங்கள் ஸ்டார்ட் பண்ணுவோம். இந்த வீட்டில் இருக்கிற வரைக்கும் எங்களுக்கு தேவையான வசதிகளை நாங்கள் செஞ்சுக்க தான் செய்வோம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் இன்னும் ஸ்டார்ட் பண்ணலையா அப்படின்றாங்க. அவங்க பாட்டுக்கு ஆரம்பிக்கிறாங்க. அப்போது நீ அடங்க மாட்டல்ல, நான் போலீஸை கூட்டிகிட்டு வரதான் போகிறேன் அப்படின்றாங்க திரும்பவுமே. அப்போ கஸ்தூரி இருந்துட்டு, அண்ணே இவங்க கிட்டலாம் எதுக்கு பேசிக்கிட்டு, நீ போ, நம்ம இன்ஸ்பெக்டரை கூட்டிகிட்டு வா அப்படின்னு. ஓ, இன்ஸ்பெக்டரை நீங்கள் தான் அப்பாயிண்ட் பண்ணி போலீஸ் ஸ்டேஷனில் உட்கார வச்சிருக்கீங்களா, அதுக்கு தான் இவ்வளோ உரிமையாக பேசுகிறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு திமிரா பேசுகிறாங்க நிலா. உடனே அவங்களுக்கு கோவம் வந்துடுது. அப்போது சரி, நான் இங்கே பாருங்கள், நீங்கள் தேவையில்லாமல் பிரச்சனை பண்ணிட்டு இருக்கீங்க, பேசிகிட்டு இருக்கிறது வேஸ்ட். என்ன கேட்டால் என்ன பண்ணலான்னா, இப்போ அந்த பாத்ரூமை நாங்கள் கட்டுறோம், ஒரு வேளை நீங்கள் ப்ரூவ் பண்ணிட்டீங்கன்னா நாங்கள் வீட்டை விட்டு போயிடுறோம், அந்த பாத்ரூமை உங்களுக்கு நான் ஃப்ரீயாக கட்டி கொடுத்ததா இருக்கட்டும், ஓகேவா அப்படின்னு சொல்கிறாங்க. இதுதான் இவர்கிட்டயும் சொன்னேன், உங்ககிட்டயும் சொல்கிறேன், நீங்கள் கிளம்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வழியாக அவங்கள விரட்டி அடிச்சிடுறாங்க. நடேசனுக்கு ரொம்ப சந்தோஷமாயிருச்சு நிலா இப்படி பேசினது, அதுவும் பாயிண்ட் பிடிச்சி பேசினதுனால அவங்க மிரண்டு போயிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ எல்லாருமே ஏ அப்படின்னு சொல்லி ஓடி வந்து எல்லாரும் ஐஃபை பண்ணிக்கிறாங்க. இப்போது நிலாவால் தான் இது நடந்துச்சு அப்படின்னு சொல்லி உங்களுக்காக இந்த பாத்ரூம் ஃப்ரீங்க அப்படின்னு சோழன் சொல்கிறாரு. டேய், பாத்ரூம்க்கெல்லாம் காசாடா வாங்குவாங்க அப்படின்னு பாண்டியன் சொல்கிறாரு. இல்லைங்க, ஒரு ஃப்ளோவில் சொல்லிட்டேன், இந்த பாத்ரூம் உங்களுக்கு கிஃப்ட் அப்படின்னு சொல்கிறாங்க.
எதை எதை கிஃப்ட் கொடுக்கறதுன்னு ஒரு விவஸ்தையே இல்லாமல் போயிருச்சு அப்படின்னு பாண்டியன் மறுபடியும் கிண்டல் பண்ணவும், நீ சும்மா இரண்டா, ஏதாவது என்ன பேச விடுறியா அப்படின்னு சொல்கிறாங்க. சோழன் நான் உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும் அப்படின்றாங்க. தாராளமாக பேசலாமே அப்படின்னு பக்கத்தில் போகிறாரு. இருங்க இருங்க ஒரு நிமிஷம் இருங்க நான் வரேன் அப்படின்னு உள்ளே போயிட்டு அவங்களோட சர்டிஃபிகேட்லாம் எடுத்துகிட்டு வராங்க. நான் இதில் என்னோட எல்லா சர்டிஃபிகேட்டுமே, அதாவது ஒரிஜினல் எல்லாமே இருக்குது இதில், நீங்கள் பேசாமல் இதில் ரெண்டு ரெண்டு காப்பி ஜெராக்ஸ் போட்டு எடுத்துகிட்டு வரீங்களா, அப்புறம் இது எல்லாத்தையும் லேமினேஷன் பண்ணணும் அப்படின்னு சொல்கிறாங்க. என்னங்க திடீர்னு அப்படின்னு சொல்லிட்டு, இல்லை நான் நெக்ஸ்ட்டு பார்க்கணும்ல என்ன பண்ணணும்னு, நீங்கள் எல்லாருமே சொன்னீங்கல்ல இங்கேருந்தே படிங்க இங்கேருந்தே வேலைக்கு போங்கன்னு, அப்புறம் என்ன நான் அதை செய்கிறேனே அப்படின்னு சொல்கிறாங்க. ஓ அதுக்கா, சரி சரி, நான் கூட நீங்கள் எங்கே கிளம்பி போயிடுவீங்களோன்னு நினச்சேன். இந்த பாத்ரூம் இவ்வளோ, அதாவது லட்சக்கணக்கில் செலவு பண்ணி இந்த பாத்ரூம் கட்டுறது உங்களுக்கு தான் அப்படின்னு சொல்கிறாங்க. லட்சக்கணக்கிலையா அப்படின்னு நடேசன் ஒரு மாதிரி வாயை பொழுக்கிறாரு. பின்ன என்ன, உங்களுக்கு இந்த பாத்ரூமை கட்டுறோம்னு நினச்சிங்களா, லட்சக்கணக்கில் செலவு பண்ணி பாத்ரூம் கட்டுறோம், யூஸ் பண்ணவே கூடாது சரியா அப்படின்றாங்க. யூஸ் பண்ணாமல் இருக்கிறதுக்கு எதுக்குடா பாத்ரூம் கட்டுறீங்க அப்படின்னு அவர் பயங்கரமாக சிரிக்கிறாரு. உடனே நிலாவுக்கும் சிரிப்பு வந்துடுது. அப்போ சோழன் இருந்துட்டு, ஹலோ நான் உங்களை தான் யூஸ் பண்ணக்கூடாதுன்னு சொன்னேன் அப்படின்றாங்க. நம்ம எல்லாருக்கும் உள்ளே இருக்கிற பாத்ரூம் தான் இது, நிலாவுக்கு மட்டும்தான் அப்படின்னு சொல்கிறாங்க. அது என்னடா அது ஸ்பெஷல் அப்படின்னு சொல்லிட்டு நடேசன் கலாய்க்க ஆரம்பிக்கிறாரு. சரி என்ன இருந்தாலும் அந்த பொண்ணு கோச்சுக்கும், இல்லை உள்ளுக்குள்ளே ஒரு மாதிரி வருத்தப்படும், ஷையாக ஃபீல் பண்ணும் அப்படின்லாம் யோசிச்சுட்டு நடேசன் அமைதி ஆயிடுறாரு. ஆனால் நிலாவுக்காகவாவது இந்த விஷயத்தை எடுத்து பண்ணுறாங்களே அப்படின்னு அவங்களுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குது. அதே நேரத்தில் நிலா வந்து இந்த வீட்டு பிரச்சனைக்கு ஒரு முற்றுப்புள்ளி வச்சுட்டாங்க அப்படின்னு தான் சொல்லணும். அவங்க வந்து இப்போ பயந்துட்டாங்க, நம்மக்கிட்ட எந்த ப்ரூஃபும் இல்லை, நடேசன் பேரில் தான் அந்த வீடு இருக்குது, நம்ம என்ன பேசினாலும் அவங்க இந்த வீட்டை விட்டு போக மாட்டாங்க போல இருக்கே, இதுக்கு முன்னாடி அவங்க இப்படி இல்லவே இல்லை, அந்த பொண்ணு வந்ததுக்கப்புறம் எல்லாமே மாறி போச்சு, அவங்க நம்மளை விட நல்லா இருக்காங்களோன்னு தோணுது அப்படிங்கிற மாதிரிலாம் இவங்க பேசிக்கிட்டு இருக்காங்க. அதுதான் வந்து நிலாவை அங்கேருந்து துரத்தணும், நிலாவோட ஃபேமிலி மெம்பர்ஸ் யாரையாவது பார்க்கணும், பேசணும், அந்த பொண்ணு இங்கே வாழ விடாமல் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரிலாம் நம்ம கஸ்தூரியும் கஸ்தூரியோட ஹஸ்பண்டும் வந்து பேசிட்டு இருக்காங்க. கார்த்திகாவுக்கும் ரொம்ப குற்ற உணர்ச்சியாக இருக்குது, நம்மளை அந்த வீட்டுக்கு வாழ அனுப்பலை, அந்த வீட்டில் இருக்கிற பொண்ணையும் அங்கேருந்து துரத்த பார்க்குறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப வருத்தப்பட்டுட்டு இருக்காங்க. கண்டிப்பாக வந்து அவங்க ஏதாவது ஒரு விஷயத்தில் கொஞ்சம் கடுப்பானாங்கன்னா கூட சேரன் தான் எனக்கு வேணும் அப்படின்னு ஒரே அடியாக நிற்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. சேரன் ஒருவேளை கார்த்திகா வந்தாங்கன்னா ஏற்றுப்பாங்களா என்ன அப்படிங்கிறதுமே தெரியல. ரெண்டு முறை நிலாவையும் ஒரு வாட்டி அவமானப்படுத்திட்டாங்க, ஒட்டுமொத்த குடும்பத்தையும் ஒரு வாட்டி அவமானப்படுத்திட்டாங்க போலீஸ் ஸ்டேஷனில் போய் உட்கார வச்சு. ஸோ இது எல்லாத்துக்குமே கார்த்திகா தான் காரணம் அப்படிங்கிறதுனால கார்த்திகா விஷயத்தில் இனிமேல் பாசிட்டிவான முடிவெடுக்கிறதுக்கு வாய்ப்பு கம்மி தான். என்ன இருந்தாலும் நல்ல பொண்ணாச்சே அப்படிங்கிற ஒரு வருத்தமும், எங்கே போனாலும் எங்கே இருந்தாலும் சந்தோஷமாக இருக்கணும் அந்த பொண்ணு அப்படிங்கிற மாதிரி அவர் யோசிக்கிறாரு. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா நம்ம வானதி வீட்டுக்கு வராங்க. இப்போ என்ன கம்ப்ளைண்ட் தூக்கிட்டு இந்த பொண்ணு வந்திருக்கோ தெரியலையே அப்படின்னு நம்ம சோழன் பேசிட்டு இருக்க, அதான் லவ் ஆயிருச்சுல்ல, அதை பற்றி ஏதாவது பேசிட்டு போக வந்திருக்கோம் அப்படின்னு நிலா சொல்லிட்டு இருக்காங்க. நீங்கள் வேற சும்மா இருங்க அப்படின்னு பாண்டியன் சொல்றாரு. வானதி வந்த உடனேவும் அவங்க அந்த பக்கம் போய் ஒளிஞ்சுக்கிறாங்க. இப்போ நம்ம நடேசன் இருந்துட்டு இந்த பக்கம் எங்கே வந்திருக்க நீ, அப்புறம் உன் அப்பன் பின்னாடி அந்த ஓட்ட ஆட்டோவை எடுத்துட்டு வருவான், தேவை எங்களுக்கு இதெல்லாம் அப்படின்னு சொல்லி கோவமா பேசுறாங்க. இல்லை மாமா நான் முக்கியமான விஷயமா பேச வந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு, நீ என்ன முக்கியமான விஷயமா பேச வந்தேன்னு எனக்கு நல்லாவே தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு, இல்லை மாமா என்ன நாளைக்கு பொண்ணு பார்க்க வராங்க, நீங்க எல்லாம் வரணும் அப்படின்றாங்க. உன்னை பொண்ணு பார்க்க வந்தா நாங்கள் எதுக்கு வரணும், நாங்களா உன்னை பொண்ணு பார்க்க வரோம் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க.
இல்லை, நீங்கள் பொண்ணு பார்க்க வரணும்னு தான் நான் ஆசைப்பட்டேன், உங்கள் பையனுக்கு தான் என்னை சுத்தமாக பிடிக்கவே இல்லையே, அப்புறம் நான் அதில் பேசி என்ன பிரயோஜனம், என்னோட சொந்தக்காரங்களாம் நீங்கள் எல்லாரும் வரணும்னு ஆசைப்படுறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. உங்கள் அப்பனுக்கு எங்களை பார்த்தாலே பிடிக்காது, அந்த ஆள் கூப்பிட்டு அனுப்பிச்சானாக்கும் அப்படின்றாங்க. அவர் கூப்பிடல, நான் தான் என் சார்பில் இருந்து கூப்பிடுறேன், உனக்கு யாரை கூப்பிடணுமோ கூப்பிட்டுக்கோன்னு அவர் சொன்னார் அப்படின்னு சொல்கிறாங்க. பரவாயில்ல, கல்யாணத்துக்கு இது வரோம், இதுக்கெல்லாம் வர முடியாது, தேவையில்லாத பிரச்சனை வேண்டாம், உன் கல்யாணம் நல்லபடியாக நடக்கணும், சரியா, நீ கிளம்பு அப்படின்னு சொல்கிறாங்க. நான் சேரன் அண்ணன் கிட்ட ஒரு வார்த்தை பேசிட்டு போயிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு. என்ன உறவு முறை இது, சேரன் அண்ணனா, அதே அவனோட தம்பி பாண்டியனை காதலிப்பாங்களாமா, அதே மாதிரி தான் சோழனை கல்யாணம் பண்ணிக்குவாங்களாமா, சோழனோட அண்ணனை அண்ணனை கூப்பிடுவாங்களாமா, என்ன உறவுனே தெரியல அப்படின்னு சொல்லிட்டு நடேசன் கிண்டலாக பேசிட்டு அவர் பாட்டுக்கு சைக்கிள் எடுத்துட்டு கிளம்பிடுறாரு. இப்போ நம்ம வானதி உள்ளே போனவங்க, அண்ணே என்ன நாளைக்கு பொண்ணு பார்க்க வராங்க, நீங்கள் எல்லாரும் ஃபேமிலியாக வரணும் அப்படின்னு சொல்லி கூப்பிடவும், இல்லைப்பா அதெல்லாம் சரியாக வராது, நீ எங்கே இருந்தாலும் நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன ஏதோ லவ் பண்ண பொண்ணு வேற யாரையோ கல்யாணம் பண்ணிட்டு போனால் வாழ்த்துற மாதிரி வாழ்த்துறீங்க அப்படின்னு சொல்லிட்டு நக்கலாக சிரிக்கிறாங்க. அதனால தானே என்னமோ கல்யாணம் பண்ணிக்கோங்க எங்கள் அண்ணன்னு சொல்லி பாண்டியன் கேட்டிருக்கான் அப்படின்ட்டு நம்ம சோழன் வேற கிளப்பி விட்டுடுறாரு. உடனே அவங்க பயங்கர கடுப்பாயிடுறாங்க. வேண்டாம், அதை பற்றி யாராவது பேசுனீங்கன்னா நான் சும்மாவே இருக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு, அப்புறம் வேற என்ன பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக பல்லவனும் சோழனும் சிரிக்கிறாங்க. சரி சரி போதும் போதும் சிரிக்க வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களே கண்ட்ரோல் பண்ணுறாங்க. திரும்பவும் சிரிக்கிறாங்க. இவங்க சிரிச்சு சிரிச்சு என்னை அவமானப்படுத்துறாங்க அப்படின்னு சொல்லிட்டு, சிரிச்சு அவமானப்படுத்துறமாண்டா அப்படின்னு திரும்பவும் பயங்கரமாக கிண்டல் கேலி பண்ணிக்கிட்டே இருக்காங்க. இதுக்கு தான் இந்த வீட்டுக்கே நான் வர்றதில்லை அப்படின்னு சொல்கிறாங்க. உன்னை யார் இப்போ கூப்பிட்டது அப்படின்றாங்க சோழன். கொஞ்சம் சும்மா தான் இருங்களேன், ஒரு பொண்ணை எப்படி டீஸ் பண்ணுறதுன்னு ஒரு அளவே இல்லையா அப்படின்னு, அதனால தான் இந்த வீட்டுக்கு எந்த பொண்ணும் வரமாட்டாங்க போல இருக்கு அப்படின்ட்டு. அட கடவுளே, என்ன இது, நம்ம கிண்டல் பண்ணுறதுக்காக அந்த வீட்டுக்கு பொண்ணு வரமாட்டாங்களா அப்படின்னு சோழனும் பல்லவனும் திரும்பவும் அதே மாதிரி சிரிக்கிறாங்க. நான் வரேனே அப்படின்னு கிளம்புறாங்க. வானதி அப்படின்ட்டு நம்ம நிலா கூப்பிடுறாங்க. நான் உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும் அப்படின்ட்டு. சொல்லுங்க அப்படின்றாங்க. நீங்கள் இந்த வீட்டில் வந்து வாழ்றீங்க அப்படிங்கிறதே எனக்கு ரொம்ப சந்தோஷமான விஷயம். நானும் இந்த வீட்டுக்கு கல்யாணம் பண்ணிட்டு வரணும்னு நினச்சேன், ஆனால் என்ன பண்ணுறது, எனக்கு தான் கொடுப்பனை இல்லை அப்படின்னு. பாண்டியன் சொன்னார், நீங்கள் உங்களை பொண்ணு பார்க்க வராங்க, என்கேஜ்மெண்ட்டு மேரேஜ் அப்படின்லாம், ஏதோ அவர் மேலே இருக்கிற கோவத்தில் சும்மா அவரை வெறுப்பேற்ற தான் நீங்கள் சொல்கிறீங்கன்னு நினச்சேன், ஆனால் நிஜமாவே நீங்கள் வேற ஒருத்தரை கல்யாணம் பண்ணிக்க போகிறீங்களா அப்படின்னு. எனக்கும் லைஃப் இருக்குல்ல, நான் எத்தனை நாளைக்கு இவனவே பார்த்துட்டு இருக்க முடியும், இவன் திரும்பி கூட பார்க்க மாட்டான், அவனுக்கு என்ன பிடிக்கல, தேவையில்லாத ஒரு கேள்வியை கேட்டு என்னை அசிங்கம் வேற படுத்திட்டான், அவனெல்லாம் லவ் பண்ணங்களேன்னு ரொம்ப வருத்தப்பட்டுட்டேன், அதனால தான் எங்கள் அப்பா அம்மா சொல்கிறத நான் கேட்குறேன்னு முடிவு எடுத்துட்டேன், அவங்ககிட்டயும் நான் பெர்மிஷன் சொல்லிட்டேன், அவங்க வந்து என்னை பொண்ணு பார்க்க வர்றதா சொல்லியிருக்கிறாங்க, எனக்கு வேண்டியவங்க யாராக இருந்தாலும் கூப்பிட்டுக்கோங்கன்னு சொன்னாங்க, அதான் நான் எனக்கு ரொம்ப பிடிக்கும் சேரண்ணனை, அவரை கூப்பிட்டு போகிறதுக்காக வந்தேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ நாங்களாம் வரக்கூடாதா அப்படின்னு எல்லாம் சொல்லவும், தாராளமாக வாங்க, எல்லாரும் வாங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. சரி நான் வரேன், பாண்டியன் உன்னை லவ் பண்ணுற விஷயம் உங்களுக்கு தெரியாதா அப்படின்னு கேட்குறாங்க.
அவர் என்ன லவ் பண்ணுறாரா அப்படின்னு டவுட்டாக கேட்குறாங்க. நிஜமாவே பாண்டியன் உன்னை வந்து லவ் பண்ணுறாரு, அது உங்ககிட்ட எப்படி சொல்கிறதுன்னு யோசிச்சுட்டு இருக்காரு, அதுக்கு ஒரு ஸ்பேஸ் கொடுக்கலாம்ல, நீ ஏன் இவ்வளோ அவசரப்பட்டு இந்த முடிவுக்கு வந்த அப்படின்னு சொல்லிட்டு, அப்பாடா இந்த உண்மையை எப்போ தான் நீங்கள் சொல்லுவீங்கன்னு எதிர்பார்த்துட்டு இருந்தேன் அப்படின்னு. புரியலை அப்படின்றாங்க நிலா. இல்லை அவன் என்னை லவ் பண்ணுறானோன்னு லைட்டாக எனக்கு தோணுச்சு, நிறைய இடத்துல நான் வெறுப்பேற்றி பார்த்தேன், அவன் என்னை திருப்பி எதுவுமே திட்டலை, வழக்கமாக என்னை திட்டிக்கிட்டே இருப்பான், அவனுக்கு என்ன பிடிச்சிருச்சு போல இருக்குது அப்படின்னு நான் கெஸ் பண்ணேன். ஆனால் அது யார்கிட்ட எப்படி கன்ஃபார்ம் பண்ணிக்கிறதுன்னு தோணுச்சு. அதான் அவன்கிட்டயே சொல்லி பார்த்தா அவன் கடுப்பானே தவிர சொல்லலை. அதான் வீட்டில் வந்து சொன்னால் யாராவது சொல்லுவீங்கன்னு எதிர்பார்த்தேன், நடந்துருச்சு அப்படின்னு. அப்போது இந்த பொண்ணு பார்க்குற விஷயம்லாம் பொய்யா அப்படின்றாங்க. ஆமாம் பின்ன நான் ஏன் வேற எவனையும் கல்யாணம் பண்ணிட்டு போகணும், பாண்டியனை வெறுத்தாலும் வேண்டான்னு ஒதுக்குனாலும் என்னால் பாண்டியை தவிர வேற யாரையும் கல்யாணம் பண்ணிக்க முடியாது அப்படின்னு வானதி ரொம்ப சந்தோஷமாக சொல்லிட்டு இருக்காங்க. சரி, ஹாப்பி தான் எனக்கு. ஆனால் இன்னொரு விஷயம், கார்த்திகாவுக்கு கல்யாணம் ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க, அந்த கல்யாணத்தில் கார்த்திகாவுக்கும் விருப்பம் இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. நீங்கள் அதை பற்றி ஏதாவது பேசுனீங்களா அவங்கக்கிட்ட? நான் ஏற்கனவே வாங்க நான் ரெண்டு பேருக்கும் கல்யாணம் பண்ணி வைக்கிறேன்னு சொன்னேன், ஆனால் அவங்க வரவே இல்லை. இந்த விஷயமா கார்த்திகா கிட்ட திரும்பவும் உங்களால் பேச முடியுமா அப்படின்னு கேட்குறாங்க. என்கேஜ்மெண்ட்டே முடிஞ்சிருச்சு, இன்னும் 2-3 நாளில் கல்யாணம்னு நினைக்கிறேன், அதுக்கான ஏற்பாடுகள் விசேஷ வீடாக மாறிடுச்சு, அது இப்போ போய் நான் அதை பேசினா தப்பாயிடாதா அப்படின்றாங்க. நாங்கள் யாரும் அந்த வீட்டுக்கு போக முடியாது, கார்த்திகாவோட மனநிலைமை என்னங்கிறத மட்டும் தெரிஞ்சுக்கிட்டு என்கிட்ட சொன்னால் நான் சேரண்ணனை சமாதானப்படுத்துறதுக்கு எனக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அவருக்கு வேற ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணி வைக்கலான்னு நினச்சாலும் எதுவுமே கைக்கூடி வரலை. கார்த்திகாவை தான் மனசில் நினச்சிட்டு இருக்காருன்னு நல்லாவே தெரியுது. ஒருவேளை கார்த்திகா அந்த கல்யாணம் வேண்டான்னு சொல்லி இவரை ஏற்றுக்கிட்டு இவர் கூட வாழ தயாராக இருக்கிறாங்க அப்படின்னா, அதுவும் ஓடி வர தயாராக இருக்காங்க அப்படின்னா இந்த கல்யாணத்தை நடத்தி வைக்கலாம்ல, அதுக்காக தான் கேட்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு, சேரண்ணனுக்காக இவ்வளோ யோசிக்கிறீங்களா நீங்கள் அப்படின்னு. ஆமாம், எனக்கு வந்து கார்த்திகா வந்துடணும், இவங்க ரெண்டு பேரும் சேரணும் அப்படிங்கிறது இன்டென்ஷன் கிடையாது. கார்த்திகாவோட மனநிலைமை என்ன, அவங்க என்ன மைண்ட் செட்டில் இருக்காங்க அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டா நான் சேரண்ணனை அதுக்கு தகுந்த மாதிரி மைண்ட் செட் பண்ணி விட்டுடுவேன், பேசி கன்வின்ஸ் பண்ணிடுவேன் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்கிறாங்க. உங்களுக்காக மட்டும் இல்லை, சேரண்ணனுக்காக கண்டிப்பாக இந்த விஷயத்தை நான் பண்ணுறேன், கார்த்திகா கிட்ட பேசிட்டு உங்களுக்கு ஃபோன் பண்ணுறேன் அப்படின்னு வானதி போயிடுறாங்க. இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுது, வானதி வந்து இந்த விஷயத்தில் எப்படி பேச போகிறாங்க, கார்த்திகா கிட்ட எப்படி கன்வே பண்ண போகிறாங்க, கார்த்திகா என்ன சொல்ல போகிறாங்க அப்படிங்கிறதுல வெயிட் பண்ணி பார்க்கலாம். உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.